தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். நம்ம சித்தன் டிவியில் இன்னைக்கு யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தாக்க, கடலூர் மாவட்டம் நரசிங்கமங்கலம் கிராமத்தை சார்ந்த நாடக நடிகர், நாடக ஆர்வலர், தெருக்கூத்து கலைஞர், இப்படி ஏதாவது சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மனிதரை சந்திக்க வந்திருக்கோம். அவர் பெயர் ராமகிருஷ்ணன். நரசிங்கமங்கலம் கிராமத்தை சார்ந்த ராமகிருஷ்ணன் ஐயா அவரை சந்திக்க வந்திருக்கோம். அவருடைய நாடக அனுபவங்களையும், அவர் நாடகம் கற்றுக்கொண்ட என்னென்ன நன்மைகள் அடைந்தார், துன்பங்கள் என்ன, எப்படி தெருக்கூத்து கலைக்கு வந்தார் என்ற அனுபவங்களையும் நம்மளோடு பாடல்களோடு இனிமையாக பங்கெடுத்து கொண்டுள்ளார். அவரை பற்றி நம்ம பார்க்கலாம். வாங்க, நேர நிகழ்ச்சிக்கு போகலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் சித்தன் டிவி யூடியூப் சேனல் வந்திருக்கிறோம்.
சரிங்கய்யா.
நீங்கள் தெருக்கூத்து ஆடியதாகவும் பாடினதாகவும் நான் பார்க்கல.
சரி.
ஆனால் நீங்கள் நீண்ட நாளுக்கு முன்னாடி ஆடிருக்கீங்க, அதை கேள்விப்பட்டிருக்கேன்.
சரிங்க.
உங்களுடைய நிறைய திறமைகள் கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி.
அதனால் உங்களோட நேர்காணல் செய்ய வந்திருக்கேன். உங்கள் பேர், உங்கள் ஊரை சொல்லுங்கண்ணா.
சரி. நான் கடலூர் மாவட்டம் நரசிங்கமங்கலம் கிராமம், விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான்.
ஆ ஆ சரிங்கண்ணா.
ஆனால் ஆடியிருக்கேன்.
ஆடி இருக்கிறீங்க.
ஆமாம், நாடகமும் ஆடியிருக்கேன்.
நீங்கள் எந்த வயசுல நாடகம் கற்றுக்கிட்டீங்க?
ஒரு 25 27.
25 வயசு கற்றுக்கிட்டீங்க. அப்போ உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுங்களா?
ஆமாம். அப்போ திருமணம் ஆகலை.
திருமணம் ஆகலை.
திருமணம் ஆகலை.
ஆகலை.
அப்புறம் திருமணம் ஆகியும் நாடகம் ஆடினேன்.
நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கீங்க?
இல்லை, கம்மியாக தானே படித்தேன். ஒரு 8வது தான் படிச்சிருக்கிறேன்.
ஏன் நீங்கள் படிக்க போகலை?
படிக்க போகல, அப்போ குடும்ப சூழ்நிலை அது மாதிரி.
சூழ்நிலை போகலை, படிக்க போகல, குடும்ப சூழ்நிலை.
ஆமாம்.
நாடகம் கற்றுக்கணும் ஏன் உங்களுக்கு என்ன வந்துச்சு?
இல்லை, நாடகம் நான் எப்போதும் பாடுவேன் உற்சாகமாக.
என்ன காரணம் தான் நாடகம் கற்றுக்கிட்டீங்க? பாடுவீங்க.
நாடக பாட்டுன்னா நான் எப்போதும் உற்சாகத்தில் பாடுவேன்.
ஆ
அந்த உணர்ச்சி வருஷம் ஆகிப்போச்சு.
ஆ
இந்த வேப்பூர் தாலுக்காவில் சேர்ந்தவர் காட்டுமேலூர்காரரு பிச்சைப்பிள்ளை.
ஆ ஆ ஆ சரிங்க.
அவர் நம்ம ஊரில் பொண்ணு கட்டியிருக்காரு. அவர் பொண்ணு கட்டினதான் ஒரு பள்ளிக்கூடம் போடலாமேன்னு ஒரு எய்ம் அவர் பண்ணார்.
ஆ ஆ
இங்கே தங்கியிருந்தார். அப்புறம்லாம் ரிலேஷன் வழியில் சரி அப்படியே பசங்களை ஒரு 17 19 பேர் சேர்த்தோம்.
ஆ ஆ முதல்ல கற்றுனானா சுந்தரி மாலையிடுதல், அபிமன்னன் சுந்தரி மாலையிடுதல், சுந்தரி கல்யாணங்களா?
சுந்தரி மாலையீடு நாங்கள் நாடகம், சுந்தரி மாலையீடு, அபிமன்னன் சுந்தரி கல்யாணம். ஆமாம், சுந்தரி நான் வேஷம் கட்டி கல்யாணம் வரைக்கும் ஆடியிருக்கேன்.
அதை கற்றுக்கிட்டீங்க. ஆ ஆடி இருக்கீங்க. ஆ ஆ ஆ
கிருஷ்ணனிடம் தர்க்கம், கிருஷ்ணனிடம் தர்க்கம் ஆடியிருக்கேன். சுந்தரியா நான் விளையாடியிருக்கேன்.
அப்புறம் அடுத்த நாடகம் என்ன கற்றுக்கிட்டீங்க?
அடுத்த நாடகம் சுப்பிரமணியர் நாடகத்தில் வள்ளி கட்டியிருக்கிறேன்.
ஆ அது சரிண்ணா.
வள்ளி கட்டி வள்ளி சோகி, சுப்பிரமணியர் சோகி குரத்தியாகவும் கட்டி விளையாண்டுருக்கிறேன்.
ஆ ஆ ஆ அது சரிங்கண்ணா.
அதனால இப்போ சில டயத்தெல்லாம் நம்ம ஊரில் நரசிம்மலம் வருவாங்க நாடகத்துக்கு, அவங்கள கூட விளையாடுவேன்.
ஆ ஆ சரிங்க. நீங்கள் முதல்ல கற்றுக்கிட்ட நாடகத்து அபிமன்னன் சுந்தரி கல்யாணங்களா?
சுந்தரி மாலையிடும்பாங்க கல்யாணம்.
சுந்தரி மாலையிடுதல் கல்யாணம். அதில் உங்களுடைய கதாபாத்திரம் என்ன?
கதாபாத்திரம் என்னென்னா எப்படி முழுசாக சொல்லணுங்களா?
எனக்கு என்ன வேஷம் நடிச்சீங்க அதில்?
நான் சுந்தரி தான் கட்டியிருக்கேன்.
சுந்தரி நடிச்சீங்க.
ஆமாம்.
அதில் சுந்தரியில் முதல்ல உங்களுக்கு ஆசிரியர் அந்த ஓம் குருவேன்னு முதல்ல கற்றுக் கொடுத்த பாட்டு என்ன பாட்டு உங்களுக்கு ஆசிரியர், பிச்சைப்பிள்ளை ஆசிரியர் ஞாபகம் இருக்குங்களா?
ஓம் குருவேன்னா
இல்லை, உங்களுக்கு முதல்ல மொத மொத நடத்துன்னு முதல்ல கற்றுக் கொடுத்த பாட்டு என்ன பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா?
முதல்ல கற்றுக் கொடுத்த காட்டு இது திரைப்பாட்டு தான் எங்களுக்கு.
என்ன பாட்டுங்கண்ணே? அது ஒன்று பாடுங்களேன்.
ஆம் ஆதரி கோபாலனே உன் தேவாம் அணைய காற்றவனே நிவாவாம் அபயமென்ற துரோபதைக்கே உன் தேவாம் அர்ச்சுனன் துயலளித்தாய் நிவாவாம் ராவணன் கும்பகர்ணன் உன் தேவா ரட்சுதரை மாடித்தாய் நிவாவாம் மாபலி சக்கரவர்த்தி உன் தேவாம் மதத்தை அடக்கி வைத்தாய் நிவாவாம்
இது நீங்கள் திரையில பாடுற பாட்டு.
பஞ்சவரை காத்ததை போல் உன் தேவா இந்த பாலனை காருமையா நிவாவாம் ஐவரை காத்ததை போல் உன் தேவாம் அர்ச்சுன அபயம் அடியனை காருமையா உன் தேவம் ஓமாதரி கோபாலனை ஆனையை காற்றவனை தைதாம் தகர்தோம் தைதா தைதோ தத்தித்தாம்.
சிறப்பு சிறப்பு. இது உங்களுக்கு திரையில பாடுற முதல் பாட்டு.
திரைப்பாட்டு இது
சரி, நீங்கள் அந்த வேஷத்தில் வெளியில் வரும்போது என்ன பாட்டு பாடிட்டு வருவீங்க?
இல்லை என்ன இது கீர்த்தனை இது.
அந்த கீர்த்தனை சொல்லுங்களேன். உள்ள நீங்கள் யாருன்னு சொல்லுவீங்களே, அந்த கீர்த்தனை சொல்லுங்களேன் கொஞ்சம்.
ஆமாம்.
நல்லா சவுண்டாக சொல்லுங்கள்.
ஆ அம்மா செஞ்சேவல் இல்லை அந்த பாட்டு அந்த பாட்டு. அம்மா மன்னவர் மன்னவர் அது செவிக்க மாதர்கள் நெருங்கி சூழே அம்மா உன்னிதே உன்னிதே சருக சேலை உயல் மிக மணிகளானே அட அன்னம்போல் அல்லது தோழி அன்னம்போல் நடை நடந்து அருமை தந்தை அரைக்கானே வேண்டி நான் துண்ணிய பணிகள் மின்ன சுந்தரி நான் வருகின்றேன்.
சிறப்பு. இது நீங்கள் யாருன்னு சொல்கிற விருத்தம் உள்ள திரைக்குள்ளர.
ஆமா
அப்போ வெளியில் வருவீங்களே, திரையை விட்டு வெளியே ஒரு பாட்டு பாடிட்டு, அது என்ன பாட்டு பாடிட்டு வருவீங்க?
ஆமா இதே பாடுறேங்க.
ஆ,
காக்கும் தெய்வம் ஓட்டாண்டி ஒரு காலம் வர மாட்டாண்டி ஒரு காலம் வர மாட்டாண்டி காலம் வர மாட்டாண்டி சீர்காழி சுபமங்கலம் மார்கண்டனுக்காய் சேவை தந்தாய் சிவசங்கரன் செம்பவளர் மதுரையிலே சிவரும் பட்டார் பெரும்பலடி செம்பவளர் மதுரையிலே சிவரும் பட்டார் பெரும்பலடி சிவரும் பட்டார் அடி சிவரும் பட்டார் பங்கமெல்லாம் பட்டாரடி 14 உலகம் பரம்பொருளார் இன்றாரடி சிவன் ஒரு ஓட்டாண்டி செல்வங்கரி கேட்டாண்டி அவன் செல்வங்கரி எட்டாண்டி அறுத்தாகி போட்டாரடி சீராளன் தன்னை ஆவி தந்து மீட்டாரடி எத்தனைய கூத்தாடி ஈசந்திரு புகழ் பாடியும் எத்தனைய கூத்தாடி ஈசந்திரு புகழ் பாடியும் இத்திரையில் பிழைக்கூதடி என் தான் தந்த கவி எங்கும் புகழ் ஓங்குதடி ஓங்குதடி கார்க்கும் தெய்வம் ஓட்டாண்டி ஒரு காலம் வர மாட்டாண்டி. இதை முடிச்சாங்க உடனே அடு அடு வரும்.
அடவு வரும், அடவு பாடுவீங்க. நீங்கள் உங்களுடைய வேஷத்தில் முதல்ல வெளியில் வந்து உங்கள் தந்தையிட்ட பாதம் பண்ணுவீங்கல்ல, அதை ஒரு அரை ஒரு லைன் பாடி கேட்டுங்களேன்.
ஆமாம்.
யாரை சந்திப்பீங்க வெளில வந்து?
கிருஷ்ண பகவான தந்தையார்.
கிருஷ்ண அவர்கிட்ட எப்படி பாதம் பண்ணுவீங்க? எப்படி நான் யாருன்னு கேட்பீங்க? எப்படி யாருன்னு அழைச்சின்னு கேட்பீங்க? அதில் ஒரு சைடு பாட்டு ரெண்டு பாடுங்களா?
ஆமா ஆமா. அப்பா உன் பாதம் போற்றினேன் எனது தந்தையே, அப்பா உமது பாதம் போற்றினேன், அப்பா உமது பாதம் அன்புடன் உமது மகள் அன்புடனே போற்றி செய்கிறேன் எனது தந்தையே, அன்புடன் போற்றி செய்கிறேன். அல்லது அப்பா உங்கள் பாதாரந்த கமலங்களுக்கு மல்லிகை முல்லை கோங்கு வெற்றி வேறு என்று சொல்லக்கூடிய அநேக விதமான மலர்களை கொண்டு வந்து பன்னீர் நாள் கழுவி பட்டி நாள் துவட்டி கோடி கோடி நமஸ்காரம் செஞ்சுக்கிட்டே தந்தையே.
சிறப்பு.
அல்லது அப்பா என்னை அழைத்த காரணம் என்ன, அழைத்த விவரம் என்ன, அதை எனக்கு தெரியப்படுத்த வேண்டும் தந்தையே. அப்படியே என்ன சொல்லுவார் கிருஷ்ணன், உன்னை துரியோதனிடம் பரிய மாத்திருக்கம்மா.
நீங்கள் அழைத்த காரணம் அந்த பாட்டை பாடி காட்டுங்க. நீங்கள் ஏன் அழைச்சிங்கன்னு பாட்டை கேட்பீங்கல்ல, அதை பாடி காட்டுங்க.
ஆமா. அழைத்த காரணம் என்னவோ எனது தந்தை, அழைத்த காரணம் என்னவோ, அழைத்தே காவாரம் தன்னை அன்புடனே எந்தனுக்கும் சொல்லுமே பதில் வெல்லுமே. அல்லது தந்தையே, நான் அந்த புறத்தில் சகிமார்களோடு வந்து விளையாடி கொண்டிருந்தேன். என்னை தாதிமார்களிடம் சொல்லி என்னை அழைத்த காரணம் என்ன, அழைத்த விவரம் என்ன தந்தையே, எனக்கு விவரமாக இச்சபையில் கூற வேண்டும் தாயே தந்தையே அப்படி சொல்லுவாங்க.
ஆ, சிறப்பு சிறப்பு. ஆ சரிண்ணா, இப்போ அவர்கிட்ட என்ன காரணத்தை என்னை கூப்பிட்டீங்கன்னு கேட்டுட்டீங்க.
ஆமா.
அதன் பிறகு ஒரு காட்சியில தொடரும்.
அவரு நான் துரியனிடம் பரிய மாத்தி விட்டோமா, உனக்கு கல்யாணம் சொல்லி உன்னை அழைச்சிருக்கிறேன், கல்யாணம் உன்னை கட்டி கொடுக்க போறோமான்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்போ நீங்கள் என்ன பாடுவீங்க?
கிருஷ்ண பகவான் சொல்லுவார் தந்தையானவர். அப்ப நான் என்ன சொல்லுவேன், யாருக்கு கொடுப்பதாக எண்ணம் கொண்டு தந்தையரேன்னு கேட்பேன்.
ஆ, அதை பாடுங்க, பாடி காட்டுங்க. எப்படி பாடுங்க? நாடகத்தில் பண்ணுற மாதிரியே
அல்லது அப்பா என்னை அழைத்த காரணம் சொன்னீங்க, அழைத்த காரணம் சொன்னீங்க, அது யாருக்கு கொடுப்பதாக நீங்க எண்ணம் கொண்டீர் அப்படி என்று நான் கேட்கிறேன்.
வேகமாக பாடுங்க. ஆ ஆ
அல்லது தந்தையே நீ யாருக்கு கொடுப்பதாகம் அழைத்தாய எனது தந்தை, எவருக்கு கொடுப்பதாகம் எண்ணம் கொண்டீர் தந்தையாரே, சொல்லுமே பதில் வெல்லுமே. அல்லது அப்பா என்னை கல்யாணம்னு சொல்லி அழைத்தீங்க, என்னை யாருக்கு கொடுப்பதாக சொல்லியிருக்கீங்க, யாருக்கு கல்யாணம் செய்வதாக எண்ணம் கொண்டிருக்கீங்க, உங்க மனதில் உள்ளதை சொல்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ சொல்லுவாங்க.
உடனே அவர் என்ன பண்ணுவாரு, நான் துரியோதனோட பரிய மாத்தி விட்டோமா அப்படின்னு அவர் சொல்லுவாரு.
ஆ ஆ அதுக்கு நீங்கள் என்ன பாடுவீங்க?
நான் என்ன சொல்லுவேன், அல்லது தந்தையே அவன் பாவி துரிய ராட்சுதே, ஏ அப்பா என் பாவி புரிய ராட்சுதே, அந்த பாவி துரியனிடம் பரியம் மாற்றி விட்டாய், நான் என்ன செய்வேன் தந்தையே, அவன் படுபாவியாச்சே, அண்ணவனுக்கு எப்படி பரியமாற்றி விட்டாய்.
ஆ
அந்த காலத்திலேயே அந்த அத்தைய துரியோதனன் துயில் உரிச்சிருக்கிறார். அப்படிலாம் இருக்கும் பொழுது அவருக்கு நீ பரிய மாத்தின்னு சொல்றியே, என் பவுரே எரியுதப்பா தந்தையே.
ஆ அப்படின்னு சொல்லிடுவீங்க.
அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் கிருஷ்ணன் என்ன சொல்லுவார்?
கிருஷ்ண அம்மா அவன் உலக கர்த்தனும் அவனே. அம்மா அந்த துரகாபுரிய பொறுப்பிடமாக அமர்ந்துரும் இல்லையா, அவன் 7 ஒட்டகத்து மேல பொண்ணை கொண்டு வந்து குவிச்சிருக்காமா, அவனை மாதிரி பணக்காரன் எவனும் இல்லை அப்படின்னு அவர் சொல்லுவார்.
ஆ ஆ
அவர் பணம்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு அத்தை மகன் இருக்கான்.
ஆ
அல்லது அப்பா என் அத்தை மகன் இருக்க, ஏ தந்தையே என்னை யார் தான் மாலை இடுவான், என் அத்தை மகன் இருக்க என்னை யார் தான் மாலை இடுவான், அந்நியன் தன்னிலை என்னை கொடுத்திடம் உன்னிடம் மனது என்னமாய் துணிந்தாய். அல்லது தந்தையே என் அத்தை மகன் அபிமன்னராஜன் இருக்கின்றானே அவனுக்கு கொடுப்பதாக நான் கட்டிக்கிறேன்னு சொல்லியிருக்கேனே, நீ எப்படி துரியோதன மகனுக்கு கொடுக்குற, அதெல்லாம் முடியாதுப்பான்னு தர்க்கம் நான் ஆடுவேன்.
ஆ ஆ சரி, அது தர்க்கம் ஆடுறீங்க. அதன் பிறகு என்ன நடக்கும்?
அதன் பிறகு நான் கொடுத்துதான் ஆகணும்னு அவர் பரிய மாற்றிடுவார்.
அவர் சொல்லிடுவார், நான் பரிய மாதிரி நடந்து நடந்தான் சொல்லிடுவார்.
ஆமாம், நான் கோவமாக நான் பேசிடுவேன்.
ஆ ஆ ஆ சுபத்திரை.
பேசின பிறகு அப்புறம் அத்தை வருவாங்க, சுபத்திரை வருவாங்க.
ஆ
அவங்க போய் அவர் அண்ணங்கிட்ட பொண்ணு கேட்டு தர்க்கமாடி இருக்குங்க.
உங்களுக்கு சுபத்திரைக்கு ஏதாவது காட்சி இருக்குங்களா? அது என்ன காட்சிங்க ஐயா? காட்சினா?
அவங்கெல்லாம் முடிச்சுட்டு அம்மா மகளே சுந்தரி உன்னுடைய விருப்பம் எப்படி அப்படின்னு சுபத்திரை சுந்தரியை கேட்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ம்.
அதுக்கு நான் என்ன சொல்லுவேன், அம்மா மாமி அஞ்ச வேண்டாம், அல்லது அத்தை நீ அம்மா மாமி அஞ்ச வேண்டாம், ஆற்றுவாய் துயரம் தேற்றுவாய், அத்தை நீ சும்மா வெம்பி அழ வேண்டாம், சுந்தரியாலும் மைந்தனுக்கு சுந்தரியாலும்.
ஆனால் நீங்கள் உங்கள் மாமியார்கிட்ட பாடுங்களா, சுபத்திரைக்கிட்ட அந்த காட்சியில் பாடுங்களா?
ஆமா அத்தை வணக்கம் வணக்கத்தை, அம்மா மாமி அஞ்ச வேண்டாம், ஆற்றுவாய் துயரம் தேற்றுவாய், நீ சும்மா வெம்பி அழ வேண்டாம், அல்லது அத்தை நீ சும்மா வெம்பி அழ வேண்டாம், நான் சுந்தரியாலும் மைந்தனுக்கு ஆளுவாரோ வேறொருவர், நீ அப்படிக்கு என்ன வேண்டாம், அல்லது அத்தை இது சத்திய வசன மாமியம் சந்தோஷமாய் ஏகுவாயம், நாங்கள் ஆதியிலே கணையழியம் நாங்கள் அப்படியே மாற்றி கொண்டோம், நீ மாதியிலே மனம் பாதி மனம் முடிச்சதென்று நீ பட்சமாய் நினைத்து கொள்ளு, அல்லது அத்தை நீ பயப்படாத, எதுக்கும் பயப்படாதீங்க, நான் அபிமன்னராஜனை தான் நான் கட்டிக்க போகிறேன், எங்கள் அத்தை மகனை தான் கட்டிக்க போகிறேன், என்னை யாரும் என் மேலே விரல் பட முடியாது, எங்கள் அத்தை மகன் அபிமன்னராஜன் தான் நான் திருமணம் செய்ய போகிறேன்னு சொல்லிடுங்க எங்கள் அத்தைகிட்ட.
ஆ ஆ உங்கள் அத்தைகிட்ட சொல்லுவீங்க. அதன் பிறகு?
அதன் பிறகு நிருபம் எழுதுவாங்க.
ஆ நிறுவனம். அதில் உங்களுக்கு என்ன, உங்களை அடுத்த காட்சியில் என்ன நடிச்சிருக்கீங்க அடுத்தது?
இதில் இது சுப்பிரமணியர் இதில் வள்ளி.
இதில் அவ்வளோதானே உங்களுக்கு வேஷங்களா?
ஆமாங்க,
ஆ
நான் வள்ளி கட்டி ஆடணுங்க சுப்பிரமணியர் சோடியாக.
ஆ சரிங்கண்ணா. ஆ
பாட்டுங்களா கீர்த்தனை.
ஆ பாடுங்க. அது முதல் பாட்டை எப்படி ஆரம்பித்து பாடுங்க. ஆரம்பிச்சு.
மத்தாலேனம்மா தலேரம்மாம் தலேரம்மாம் தலரட்சக தலேரம்மாம். என் தாயார் பேரோ சாரதம்பாள் சாரதம்பாள். என் தந்தை பேரோ நம்பிராஜன், என் தந்தை பேரோ நம்பிராஜன். என் மாமன் பேரோ கைலநாதர் கைலநாதர். என் மாமி பேரோ மலைகுரத்தியம், என் மாமன் பேரோ என் மாமி பேரோ மலைகுரத்தியம். என் கணவர் பேரோ கந்தவேலர் கந்தவேலர். எந்தன் பேரோ வள்ளியம்மை, எந்தன் பேரோ வள்ளியம்மை. அல்லது செஞ்சேவல் கொடியை கொண்ட செத்தூரில் வேலம் பாரி அம்மா நெஞ்சினில் கலகம் இல்லாத எந்ததோர் வார்த்தை பேசே. அல்லது தோழி அம்மா அஞ்சில வேல்விழியாளர் ஒய் களவு பூசி வஞ்சி அர்தாதியோடு வள்ளி வருகின்றேனே.
இது விருத்தம்.
விருத்தம் வெளிப்பாடுற பாட்டு.
வெளியே பாடுற பாட்டு.
மாதவ கோபால வசுதேவகி மகிழ்ச்சீலம், மாதவ கோபால வசுதேவகி மகிழ்ச்சீலம், யாதவ குழந்த நீலே மேகவண்ணனே, கண்ணனாய் நீ வீரந்தாய் கமல கண்ணனே, பஞ்சவரை காத்தாய் நீ பாராத போர் தோற்றாய், பஞ்சவரை காத்தாய் நீ பார்த்தாத போர் தோற்றாய், பார்த்தனடி சாரதியாய் மேகவண்ணனே, பரலாளர்ந்தவனே கமல கண்ணனே, பஞ்சவரை காத்தாய் நீ ஐவரையும் காத்தாய் நீ அஸ்தனா போர் முடிச்சாய், ஐவரையும் காத்தாய் நீ அஸ்தனா போர் முடிச்சாய், அச்சுரருக்கு சாரதியாய் மேகவண்ணனே, அதிமயா நீயே சென்றாய் கமல கண்ணனே.
இது வெளியே வர்றது வந்துட்டீங்க.
வெளியே வந்தாச்சு.
நீங்கள் வெளியே வந்துட்டீங்க.
சரிங்க.
வந்தது அப்புறம் முருகனை சந்திக்கிறீங்கல்ல, அந்த சந்திப்புலேருந்து காட்சி தொடர்ந்து பாடுங்களேன்.
ஆமாம்.
என்னென்ன பண்ணுவீங்க? அவர் பாதம் பண்ணுவீங்க, எப்படி பாதம் பண்ணுவீங்க முருகன்கிட்ட
அல்லது சுவாமி என்னை அழைத்த காரணம் என்ன, அழைத்த விவரம் என்ன, இது என்னிடம் சொல்ல வேண்டும்.
அப்படின்னு சொல்லுவீங்க.
சொல்லுவேன்.
அவருக்கு காரணம் சொல்லிடுவார்.
உடனே அவரு நான் உன்னை அழைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
பண வேடிக்கை பார்க்க போகணும், உன்னை கூப்பிடுறாரு.
வன வேடிக்கை பார்க்க போகணும் வா பெண்ணுன்னு அழைப்பார்.
கூப்பிடுவார். கூப்பிட்ட உடனே உங்க அவர் இன்னொரு மனைவி கூப்பிடுவார்.
இன்னொரு மனைவியை தெய்வம் என்னை கூப்பிடுவாங்க.
கூப்பிடுவாங்க.
அவங்களுக்கு எனக்கு தர்க்கம் ஆயிடும்.
அது என்ன எப்படி ஆரம்பிக்க, என்ன கொஞ்சம் அதை கொஞ்சம் பாடி காட்டுங்களேன்.
ஆடி இவருக்கு எனக்குமே கொஞ்சம் தர்க்கமாகும்.
அதை பாடு காட்டுங்களேன்.
சுப்பிரமணியருக்கு.
சொல்லுங்கள், என்ன என்ன நிகழ்ச்சி நடக்கும் அவருக்கு உனக்கு முருகனுக்கு உங்களுக்கு?
அல்லது நாதா என்ன அழைத்த காரணம் என்ன, வனசஞ்சாரம் செய்ய வேண்டும் என்றால் நானும் உங்களை கூட வருகிறேன் அப்படி என்று நான் சொல்லுவேன்.
நீ கேட்பீங்க.
கேட்பேன்.
ஆ ஆ ஆ
அதுக்கு சுப்பிரமணியர் என்ன சொல்லுவார், உன்னால் அழைச்சி போக முடியாது, நீ குறத்தி இழுந்த சாதி அப்படி இப்படின்னு சொல்லுவார்.
ஆ ஆ
அதை நான் என்ன சொல்லுவேன், ஐயா குரகுலத்து மங்கை என்றும் தெரியாதோ மன்னா புரியாதோ, நீ தெரியாமலா எந்த நீ மாலையிட்டீரும் ஆமகுத்தோ ஜாதி என்று தெரியாதோ மன்னா புரியாதோ ஐயமலை எந்த நீயும் மாலையிட்டீரும் பூனகுத்தும் ஜாதி என்று புரியாதோ மன்னா பெரியாதோ புரியமலை எந்த நீ மாலையிட்டீரோ மன்னா. அல்லது சுவாமி அன்னைக்கு நான் ஆமகுத்திர ஜாதி பூனகுத்திர ஜாதி என்று இழிவான ஜாதி என்று அன்னைக்கு தெரியாதா, இன்னைக்கு தான் தெரியுமா?
ஆ தெரியாதா அப்படின்னு கேட்குறீங்க.
அல்லது ஆமா ஏய் நீ ஈன ஜாதி தான் அவங்க சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
உடனே நான் என்ன சொல்லுவேன், ஐயோ நாதா கனகத்தில் என்னை கண்டு மக்கவில்லையா மன்னா மக்கவில்லையா. அல்லது நாதா அன்னைக்கெல்லாம் தெரியலையா குறைத்தி பற பெண்ணு கனகத்தில் என்னை கண்டு மக்கவில்லையா மாமா நக்கவில்லையா, நான் கொடுத்த மாவனையும் நக்கவில்லையா மன்னா நக்கவில்லையா.
ஆ ஆ
அன்னைக்கு தேனும் தினமா ஒரு ருசியா இருக்குன்னு அன்னைக்கு அடியே வள்ளி அடியே வள்ளின்னு நான் ராட்டினம் சுத்திக்கிட்டு பர்ணகஜாலியா ராட்டினம் சுத்திக்கிட்டு இருந்த பொழுது நீ வள்ளி பசிக்குது பசிக்குதுன்னு வந்தாயே, அன்னைக்கு அது தெரியலையா, இன்னைக்கு என்ன இழுவான ஜாதி ஆமை குத்துறவ குறத்தி எல்லாம் தெரியாம வந்த, அன்னைக்கு எதுக்கு நக்கறதுக்கா வந்த, எவ்வளவு நக்க வந்த அப்படி என்று நான் சொல்லுவேன், சொல்லிடுவேன்.
என்னங்க? ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சொல்லிட்டீங்க. அதுக்கு அவர் என்ன ரியாக்ஷன் பண்ணுவார், என்ன பண்ணி சொல்லுவார்?
அவர் உடனே அந்த மனைவி அழைப்பார்.
அவர் அழைப்பார்.
ஆமாம், அவங்களும் வர்றம்பாங்க, தெய்வானையும் நானும் வருவேன் உலக சஞ்சாரம் பார்க்க அப்படிம்பாங்க.
ஆ ஆ
இவளும் நானும் வரம்பாங்க வள்ளியும். இருவருக்குள்ள சண்டை ஆகிடும். நீ யோனிக்கு ஆசை வச்ச உந்தன் தந்தை இந்திரரும் திரேகமல்லா யோனியானார் உந்தன் தந்தையார். அடியே சக்களத்தி சாடு மாதிரி ஆம்பளை எனக்கு வந்தவளை என்னடி பெருமை பேசுறாய், அடி சக்களத்தி சாடு மாதிரி ஆம்பளை எனக்கு வந்தவளை ஏதடி பெருமை பேசுறாய், அடி காரி முஞ்ச காமாட்சி கடை பொறிக்கி சீமாட்டி கட்டையால் அடிப்பேனடி போ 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 அப்படின்னு நானும் வள்ளியும் தர்க்கம் ஆடுவோம்.
ஆ எஸ்ஐ பேச்சு வச பேச்சு பேசுறது.
ஆமாம், இசை பயிற்சி அது ஏகப்பட்ட வார்த்தைகள் பேசுகிற மாதிரி வந்துடும்.
ஆ ஆ ஆ
அப்போ பேசிவிட்டு அப்புறம் உடனே உலக சஞ்சாரத்துக்கு கூப்பிடுவார்.
போயிடுவீங்க.
அப்புறம் போக வேண்டியதுதான்.
ஆ
பாதம் பண்ணிடணுமே அவருக்கு, பாதம் பண்ணிடுறது விட்டாச்சு.
ஆ ஆ அதை எப்படி பண்ணுவீங்க?
சேவலின் கொடி கொண்ட மன்னவா உங்கள் திருவடி போற்றி செய்தேன் கண்ணலாம். ஓ நல்ல மலர் வில்வம் கொண்டு நங்கையாலும் உந்த தேவி, நல்ல மலர் வில்வம் கொண்டு நங்கையாலும் உந்தன் தேவியம் பணிந்தேன் சீரம் குனிந்தேன். அல்லது சுவாமி உங்கள் பாதாரம் இந்த கமலங்களுக்கு ஆதாரமாக பணிந்தபடியால் 12 நாள் கழுவி பட்டி நாள் துபட்டி கோடி கோடி நமஸ்காரம் செஞ்சிருக்கிறேன் சுவாமி.
ஆ இப்படி பாதம் அடைஞ்சிருவீங்க.
அவ்வளோதான். பாதம் பணிஞ்சுதான் அப்புறம் இந்த தர்க்கத்துக்கு போயிடுது.
ஆ வந்துடுவீங்க.
அவ்வளோதான் காட்சி.
அது அதான் உங்கள் காட்சி. கீர்த்தனை பாடணும்னு சொன்னீங்கல்ல, அதை பாடுங்கண்ணே.
கொண்டவளோ நான் இருக்க குமரவேலன் காத்திருக்க குருவார்த்தை கேளாமலே குசாமலே பேச வந்தாய். ஓ நான் அந்த வீட்டுக்காரிய போல் இருப்பத முருகா இருப்பத நாளனை பிரிந்து மனம் பொறுப்பதா இருப்புதம் அப்படி அந்த கொண்டவளன் பாடணும் பல்லவி.
ஆ பாடுங்க அதை திரும்பி.
வள்ளி என்றால் துண்டு சீட்டு காரி என்று பார்த்தாயாம் முருகா பார்த்தாயாம், என்னை தூண்டி விட்டு தாண்டி குதிக்கும் ஆண்டி வேஷன்காரன் மகனை கொண்டவளோ நான் இருக்க குமரவேலன் காத்திருக்க குருவார்த்தை பேசாமலே குசாமலே பேச வந்தாயோ. அங்க பருத்தி செடியும் புடவையாக காக்கிமாம் முருகா காக்கிமாம், உன் உரட்டு மிரட்டு காட்ட வேண்டாம் முரட்டு மாட்டுக்காரன் மகனை கொண்டவளோ நான் இருக்க குமரவேலன் காத்திருக்க குருவார்த்தை கேளாமலே குசாமலே பேச வந்தாயோ. ஆறுபடை வீடு உனக்கு பட்டமாம் முருகா பட்டமாம், உன் அன்னை தந்த பொருள் உனக்கு மட்டமா கிட்டுமாம், ஆண்டவளோ நான் இருக்க குமரவேலன் காத்திருக்க குருவார்த்தை கேளாமலே குசாமலே பேச வந்தாயோ. அப்படி வள்ளி என்றால் குறவ ஜாதி அல்லவாம் முருகா அல்லவாம், நான் வகை வகையா எடுத்து நானும் சொல்லவாம் இல்லவாம், கொண்டவளும் நான் இருக்க குமரவேலன் காத்திருக்க குருவார்த்தை கேளாமலே குசாமலே பேச வந்தாயோ.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. பாட்டு பாடுங்க, கீர்த்தனை பாட்டு.
கைவிடலாகாதையம் தணிகமலை கந்தவடி வேலையா, நான் செய்யும் வகை நான் அறியன் தீனா தயாவரணே, பொய்யான வாழ்வ நம்பி பூவையால் மோகனம் பாடம் அங்க முத்துக்கே வித்தனவா சரகணையில் முளைத்த வாடி வேலையா, அங்கே தித்திக்கும் செங்கரும்பு தேனா தயாபரணே, தத்தித்தால் ஆங்கிடதோம் திருநடினம் யாடிய வேலவாம், அவர் என்னெல்லாம் கோடி நினைப்பார், மூச்சடங்கிய போது அவரை மண்ணோடு மண் புதைப்பார். அப்படி புண்ணிய உனக்கு உண்டு போதும் போதும் இப்பிறப்பில் சென்னிமல வேலவனே செருவனை காரும் ஐயா, கைவிட ராகாதையா தணிகமலை கந்தபடி வேலையா.
சிறப்பு சிறப்பு சிறப்பாக பாடிட்டீங்க.
மகமாரிதாயே மனது வைப்பாயே மனதுக்கு இஷ்டப்படி வரம் அளிப்பாயே, மகமாரிதாயே மனது வைப்பாயே மனதுக்கு இஷ்டப்படி வரம் அளிப்பாயே, பாம்பாலே சிம்மடாம் தாயே கருமாரி, பணத்தாலே முக்கடாமாயி உமையாயி, பாம்பாலே சிம்மடாம் தாயே கருமாரி, பணத்தாலே முக்கடாமாயி உமையாயி, மகமரிதாயே மனது வைப்பாயே மனதுக்கு இஷ்டப்படி வரம் அளிப்பாயே.
சரிண்ணா.
சரிங்க.
இப்போ வளரக்கூடிய தெருக்கூத்து ரசிகர்களுக்கும் தமிழக தெருக்கூத்து ரசிக பெருமக்களுக்கும் நாடக கலைஞர்களுக்கும் நீங்கள் சொல்ல விரும்பணும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
சரி. சரிங்க. நாடக கலை அவ்வளோ சர்வசாரணம் இல்லைங்கண்ணா.
ஆ ஆ ஆ
நாடக கலைன்னா எனக்கும் நல்ல உற்சாகம். அது அது ஒரு கலை தான், அவ்வளோ சர்வசாரணம் சொல்ல முடியாது.
ஆ ஆ
அந்த சரஸ்வதி நாவல் இருந்தாதான் அவங்களுக்கு அந்த உற்சாகங்கள்லாம் வரும், அந்த நாட்டியம் உற்சாகமும் வரும்.
ஆ வரும் வரும் வரும். ஆமாம்,
சும்மா சர்வஜனமாக தெருவு போகிறவங்களாம் அவங்க சரியில்லை அப்படி இப்படின்னு பேசுறது குறை சொல்லலாம்.
1000 பேர் குறைய சொல்லலாம். ஆமாம்.
குறை சொல்ல நான் ஏற்றுக்க மாட்டேன்.
ஆ
திரும்ப நம்ம நாடகக்கலையில் விளையாடலாம், போட்டி இருக்கலாம், ஆனால் இந்த பொறாமை இருக்கக்கூடாது.
ஆ பொறாம இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.
இப்போ ஒருத்தர் அதில் சொல் குற்றம் இருக்கும், பிழைகள் இருக்கும். இப்போ நான் சொன்னதுலேயே பாடினது சில குற்றங்கள் இருக்கலாம்.
இருக்கலாம், இருக்கலாம்.
அதை குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை அங்கீகரித்து அதன் பிறகு தாங்கள் குழந்தை என்ன தவறுகள் செய்தாலும் மன்னிக்கப்படுதோ அதே அத்தன்மை போல் நம்ம நாடக சபையிலையும் மக்களோ இல்லை நம்ம மற்ற நாடக குழுவினரும் அந்த குறையாக அடுத்தவங்களை இழிவாகவும் பேசக்கூடாது.
குணம் என்பது அங்கே இருக்கணும். அப்படி. ஆ ஆ ம் சரிங்க.
அவங்களுக்கு சொல் பிழை இருக்கும், அந்த நாட்டிய பிழை இருக்கும்.
ம்.
அதெல்லாம் கூட இருக்கிறவங்க கொஞ்சம் ஒத்துழைச்சி அட்ஜஸ்ட் பண்ணாதான் ஒரு நாடகம், புரியுதுங்களா?
ஆ அது சரிங்க. ஆ
திரும்ப அது நம்ம ஒரு குடும்ப கலை மாதிரிங்க, குடும்பம்தான்.
ஆ ஆ
நம்ம 10 பேரும் கூடி ஒரு கலையை உருவாக்குனாதான் நாடக சபை அது அற்புதமாக இருக்கும்.
ஆமாம். சபை இல்லைன்னா தனி ஒரு மனுஷனாக பிரிஞ்சு போயிடும்.
தனி ஒரு மனிதனாக போனாக்கா அது எடுபடாது.
ஒன்றும் பண்ணாது. ரெண்டு கை தட்டினா தான் ஓசை, ஒரு கையில் பண்ணால் ஓசை வராது.
ரெண்டு கையும் தொட்டினாதான் யோசை. உண்மைதாங்க.
அப்படிதான் தெருக்கூத்து கலையும்.
சரிங்க, வணக்கம்.
சரிங்கண்ணா, வணக்கம்.
நீங்கள்
எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று எங்களுடன் அமர்ந்து உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோடு கேள்விகளுக்கு பதில் சொல்லி பாட்டு பாடிய உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
சரிங்க, சரிங்கண்ணா,
வணக்கம் அண்ணா.
சரிங்கண்ணா. நீங்கள் என்னை பேட்டி எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா, மிக்க நன்றி.
ஆ வணக்கம்.
நம்ம மீண்டும் சந்திப்போம். நான் நரசிங்கமங்கலம் கிராமம் தான், கடலூர் மாவட்டம். என்னுடைய பேர் கே ராமகிருஷ்ணன் தான். நான் ஆனால் விளையாடுவேன், ஆடுவேன், எந்த கூச்ச சுபாவமும் பட மாட்டேன். இப்போது நடுவில் டச்சு இல்லை, அவ்வளோதான்.
சரிங்க.